இந்த மாதிரி பிரிஞ்சி சாதம் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறோம் வாங்க. அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, புதினா இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய், ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் இன்றைக்கி இதை வச்சு பிரிஞ்சி ரைஸ் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தண்ணியை ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சு
எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தேவையான பொருள் போட்டுக்குவோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, ஸ்டார் இதை போட்டுக்குவோம். பொரிஞ்சிருச்சா வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பிரிஞ்சி சாதத்துக்கு வெங்காயம் தான் நிறைய சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சா பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். சேர்த்து வதங்கி வச்சுக்குவோம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். வதங்கிட்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். புதினா இலையை போட்டுக்குவோம். மல்லி இல்லை, அதனால வெறும் புதினா மட்டும்தான் போடுறேன். கொஞ்சம் மல்லி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இருக்கிறத வச்சு செஞ்சுக்குவோம். குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்குவோம் காரத்துக்கு, வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த வேறு மசாலாலாம் ஒன்றுமே சேர்க்கலை பாருங்கள். குழம்புத்தூள் மட்டும்தான் போட்டுருக்கோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். அந்த ஸ்பூனை சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம்.
1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். அதை கொஞ்சோண்டு போட்டால் இன்னும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். பாருங்கள், ரெடி ஆகிட்டா. இப்போ குக்கர் மூடியை வச்சு விசில் போட்டுற வேண்டியதான். மூடி வச்சுருவோம். ரெண்டு விசில் வைப்போம். ரெண்டு விசில் வந்தால் ரெடி ஆயிடும். விசில் போயிட்டு இப்போ திறந்து பார்ப்போம் சாதம் எப்படி இருக்கும். எடுத்துட்டோமா? எடுத்துட்டு சாதம் எப்படி இருக்கும் பார்ப்போம். பிரிஞ்சி சாதம் பாருங்க, இருக்கா சாதம்? பாருங்க, பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த பாருங்கள், மல்லி இலை துவையல். இதுக்கு சைடிஷ் வந்து மல்லி இலை துவையல்.